கீழே இறங்காத டெடி, அம்மா தொடச்சி விட்ருக்குறா ஃபுல்லாக. இங்கே பாரு டெடி, டெடிமா, டேய் என்ன பண்ணுற நீ? அவ்வளோ தூரம் இன்னைக்கு ஃபுல்லாக தொட தொடன்னு வீடு தொடச்சி அம்மா க்ளீன் பண்ணி வச்சுருக்கா. உம்பாக்கில் எட்டி குதிச்சுட்டு கீழே இறங்கி போகிற. கீழே இறங்கி பாரு, போ அம்மாட்ட போ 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 கூப்பிட்ற போ போங்க. போலியா? ஏன் அடி கிடைக்குமா? அடி கிடைக்குமா? மேலே ஒரு இடத்துல உட்கார முடியல உன்னால். ஆ, கால் பர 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 பரன்னு இருக்குது. எட்டி குதிக்கலாம், அங்கே போகலாம், இங்கே போகலாம், என்ன பண்ணலான்னு. நல்லா பேசுறது மட்டும் நல்லா விவரமாக கேளு டெடி. என்ன போய் பாரு, அவ்வளவுதான். ஏய் டெடி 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 ஒடியந்துரு வந்துரு. ஐயோ கீழே ஷூ போச்சு போ. இப்போ அம்மா வந்து வாங்க போகிற வாங்க போகிற போ. அஞ்சலி இவன் ஃபுல்லாக கீழே இறங்கி எல்லாம் ஒவ்வொன்றா பண்ணுறான். அழுங்காப்புல வந்து அப்படியே ஒன்றும் தெரியாத புள்ள மாதிரி படுத்துட்டான் மேலே.